Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. ரயில்வேலேருந்து ஒரு சூப்பரான வேலையை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். Government of India, Ministry of Railway, Railway Recruitment Board அவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா கிராஜுவேட் டீச்சர், ஸோ இந்த பதவிக்கு English, computer, maths, commerce, drawing, craft இப்படி பல்வேறு பதவிகளுக்கு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அதுபோக junior translator, staff welfare officer, inspector மற்றும் ப்ரைமரி டீச்சர், ஸோ இப்படி பல்வேறு விதமான பதவிகளுக்கு 1000க்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பர்மனெண்ட்டான ஜாப், நிரந்தர அரசு வேலை. ஸோ இதில் வந்துட்டு நம்ம இது போக லேப் அசிஸ்டன்ட் அப்படின்ற பதவியும் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு ஆண்கள் பெண்கள் இருவருமே விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த வேலைக்கு நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, இதற்கான கல்வி தகுதி என்ன கேட்டிருக்காங்க, பிற தகுதிகள் என்னென்ன, இந்த மாதிரி முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கான இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் பார்க்கலாம். Opening date and time online registration of application 7/1/2025. அந்த தேதியிலேருந்து 6/2/2025 வரைக்கும் நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். Date of application fee payment after closing date 7/2/2025 to 8/2/2025. So application correction window period அது வந்து 9/2/2025 முதல் 18/2/2025. ஓகே, ஸோ இந்த கரெக்ஷன் விண்டோ பீரியட் வந்து நம்ம ஒரு சில அடிப்படை தகவல்கள் தான் நம்ம வந்து மாற்ற முடியும். ஸோ அப்ளை பண்ணுற போது தவறு இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி பாருங்கள். ஸோ இந்த வேலைக்கான வயது வரம்பு minimum age, maximum age as mention in the post parameters in annexure A. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பதவிக்கும் ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸ் வந்து அந்த வயது வரம்பு வந்து மாறுபடுது. உதாரணமாக 18லேருந்து 33, 18லேருந்து 35, 18லேருந்து 36, 18லேருந்து 38, 18லேருந்து 43, 18லேருந்து 48, இப்படி பல்வேறு விதமான அந்த வயது வரம்பு. அதாவது அன்ரிசர்வ்ட் இடபிள்யூஎஸ்க்கு ஒரு விதமாகவும், ஓபிசி என்சிஎல் அவங்களுக்கு ஒரு விதமாகவும், எஸ்சி எஸ்டிக்கு ஒரு விதமாகவும் இருக்குது. ஸோ அந்த டேபிள் வந்து அவங்க தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் என்ன கம்யூனிட்டியில் வர்றீங்க, உங்களுக்கான அந்த வயது வரம்பு தளர்வு எவ்வளோ அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பார்த்துங்க. ஸோ இந்த வேலைக்கான கல்வி தகுதி, okay, candidate should have requisite minimum educational, technical, professional qualification indicated for the post in annexure A. So annexure ஏல வந்துட்டு நமக்கு அதுக்கு தெளிவான அந்த கல்வி தகுதி என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம பார்த்துக்கலாம். ஸோ அடுத்து வந்து examination fees for all candidates except fee concession categories mentioned below. Out of this 500 rupees, an amount of rupees 400 shall be refunded in due course duly deducting bank charges on appearing in the first stage of CBT. So வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து 500 ருபீஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து அந்த இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கு வந்து அவங்களுக்கு அந்த 400 ரூபாய் வந்து ரீஃபண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதுபோக வந்துட்டு for PWBD, female, transgender, ex serviceman candidates belonging to SC, ST, minority communities, economically backward classes. Okay, அவங்களுக்கு வந்து 250 ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. This fee of ₹250 shall be refunded in due course duly deducting bank charges as applicable on appearing in first stage of CBT. So first stage of சிபிடியில் appear ஆனீங்க அப்படின்னா இது 250 ரூபாயில் பேங்க் சார்ஜஸ் போக மற்ற மீதி அமௌண்ட் வந்து உங்களுக்கு திரும்ப வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேலைக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் பார்க்கலாம். Single stage CBT. So வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் வந்து சிங்கிள் ஸ்டேஜாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக வந்துட்டு என்ன பதவிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அதற்கு ஏற்றாற் போல் performance test, teaching skills test, translation test and DV medical examination. Okay, so வந்து நீங்கள் எந்த பதவி விண்ணப்பிச்சிருக்கீங்களோ, ஒரு டீச்சர் அப்படின்னா டீச்சிங் ஸ்கில் டெஸ்ட் இருக்கும். ஸோ டிரான்ஸ்லேட்டர் அப்படின்னா டிரான்ஸ்லேஷன் டெஸ்ட். ஸோ இது மாதிரி அந்த வேலைக்கேற்ற ஒவ்வொரு விதமான அந்த தேர்வு மற்றும் முதல்ல வந்து உங்களுக்கு சிபிடி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சிங்கிள் ஸ்டேஜ் சிபிடி மற்றும் அந்த performance skill, teaching test. So இந்த அடிப்படையில் இந்த தேர்வானது நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஒருவேளை ஆர்ஆர்பி அவங்க வந்து வேறு ஏதாவது தேர்வு முறைகளை கடைபிடிக்கணும் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னாலும் ஸோ அந்த முறைகளையும் பயன்படுத்தி இந்த தேர்வானது நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Date and time, venue for all activities, CBT, performance test, teaching skill test, translation test, DV, medical examination or any other additional activity as applicable shall be fixed by the RRB and shall be intimated to the eligible candidates in due course. Request for postponement or any of the above activity or change of venue, date shift will not be entertained under any circumstances. So உங்களுக்கு அந்த தேர்வு மற்றும் அந்த டெஸ்ட்டு இதற்கான அவங்க நிர்ணயிக்கக்கூடிய அந்த இடம் மற்றும் தேதி வந்து எந்த விதத்திலும் மாற்றப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த செக்ஷன் வைஸ் மார்க்ஸ், ஸோ அந்த சிபிடிக்கு என்ன மெத்தடில் இருக்கும் எக்ஸாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ப்ரொஃபஷனல் எபிலிட்டி, அதுக்கு வந்து 50 கொஸ்டின் கொடுக்குறாங்க, 50 மார்க்கு. ஜென்ரல் அவேர்னஸ் 15 question, 15 mark. General intelligence and reasoning 15 question, 15 mark. Mathematics 10 question, 10 mark. General science 10 question, 10 mark. டோட்டலாக உங்களுக்கு 100 கேள்விகள், 100 மதிப்பெண்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு நெகட்டிவ் மார்க் பார்த்தீங்க அப்படின்னா 1/3. There will be negative marking and 1/3 mark shall be deducted for each wrong answer. So தவறான பதில்களுக்கு மூன்றில் ஒரு பங்கு மதிப்பெண் வந்து குறைக்கப்படும். ஸோ நீங்கள் என்ன பதவி விண்ணப்பிக்கிறீங்களோ அதுக்கேற்ற போல் வந்து உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் டெஸ்ட்டு அல்லது டீச்சிங் ஸ்கில் டெஸ்ட்டு அல்லது டிரான்ஸ்லேஷன் டெஸ்ட் இருக்கும். ஸோ அதற்கான அந்த விரிவான விளக்கம் என்ன அப்படின்றத பார்த்துங்க. ஸோ உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும். Okay, normalisation of marks. So இந்த மதிப்பெண்கள் வந்து எப்படி கணக்கிடப்படும் அப்படின்ற அந்த தெளிவான விளக்கத்தையும் அவங்க கொடுத்துருக்காங்க. ஓகே, how to apply. இந்த வேலைக்கு நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு candidate must read all the information instruction carefully before filling the online application to prevent mistake. So நீங்கள் வந்து முழுமையாக இந்த நோட்டிஃபிகேஷன் மற்றும் அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் வந்து முழுமையாக படித்து பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். தவறுகளை வந்து தவிர்த்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, check RRB wise vacancies for the qualification and reservation category. So நீங்கள் வந்து ஆர்ஆர்பி வைஸ் ரிசர்வேஷன் வேகன்சி, அதாவது சதர்ன் ரயில்வே அப்படின்னா தமிழக பகுதிகளுக்கான வேகன்சிஸ் என்ன அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சவுத் சென்ட்ரல் ரயில்வே அப்படின்னா கர்நாடகா அது மாதிரியான மாநிலங்களுக்கு உண்டான அந்த வேகன்சி என்ன அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து எந்த ரயில்வே விண்ணப்பிக்க விரும்புகிறீங்க அது பற்றின தெளிவான விளக்கத்தை ஆர்ஆர்பி வேகன்சிஸ் கேட்டு, அதாவது உங்களுக்கு வந்து அனெக்சர் பியில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அனெக்சர் பி அதில் போய்ட்டு முழுமையான தகவலை பார்த்து ஆர்ஆர்பி வைஸ் வேகன்சிஸ் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது once the RRB has been selected, preliminary registration is completed and registration number is allotted, change of RRB will not be permitted under any circumstances. So நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணும்போது குறிப்பாக வந்து நீங்கள் சதர்ன் ரயில்வேக்கு விண்ணப்பிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஸோ நீங்கள் அதுக்கு அந்த ப்ரிலிமினரி ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறமா அந்த ஆர்ஆர்பியை மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது எந்த ஆர்ஆர்பிக்கு விண்ணப்பிக்க விரும்புகிறீங்க அப்படின்றத தெளிவாக முடிவு பண்ணிக்கிட்டு ஸோ அந்த ஆர்ஆர்பியை செலக்ட் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் ப்ரிலிமினரி ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஆர்ஆர்பி வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. ஸோ இது ரொம்ப முக்கியமான தகவல். So candidate must first create an account for this cell through the link given in the official RRB at para 15.0 below. They must have an active personal mobile number, valid email ID, receiving OTPs for account creation. No change in details filled in create an account from form, okay, will be permitted later. If a candidate has already created an account for the cents notified in the 2024, he should use the same account credentials to log in and apply for this cell. Okay, as well. Okay. So நீங்கள் வந்துட்டு இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு அக்கௌண்ட் ஒன்று க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது பற்றின அந்த ஆர்ஆர்பி வைஸ் இது வந்து பேரா 15.0 கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பர்சனல் மொபைல் நம்பர் மற்றும் இமெயில் ஐடி வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து ஓடிபியெல்லாம் நீங்கள் ரிசீவ் பண்ணி அந்த அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ண முடியும். இது ரொம்ப முக்கியமானது. ஸோ அந்த அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறதுல வந்து விளக்கம் என்ன அப்படின்றத வந்து நீங்கள் உங்களுக்கு இந்த உதாரணமாக how to apply அது 15.0 வந்துட்டு உங்களுக்கு அந்த செக்ஷன் டியில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை முழுமையாக பார்த்துங்க. நெக்ஸ்ட் ஏல பார்த்தீங்கன்னா போஸ்ட் பேராமீட்டர்ஸ். ஸோ என்ன பதவி, அதற்கான சம்பளம் எவ்வளோ, மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் என்ன, வயது வரம்பு என்ன, ஸோ சூட்டபிலிட்டி ஆஃப் டிசபிலிட்டி என்ன அனுமதிக்கப்பட்டிருக்கு, கல்வி தகுதி என்ன, இப்படி எல்லா தகவலும் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து post graduate teacher commerce. So இந்த பாடத்துக்கு வந்து போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர் கேட்டிருக்காங்க. இதில் 47,600 ரூபா உங்களுக்கு அடிப்படை சம்பளம். மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் C2 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வயது வரம்பு 18லேருந்து 48.
ஸோ இவங்களுக்கு வந்து மாஸ்டர் டிகிரி கேட்டிருக்காங்க. BA, BE, sorry, BEd or equivalent degree from recognised university, proficiency in teaching in Hindi and English medium, okay, desirable knowledge of computer application. So இதுதான் இந்த பதவிக்கான கல்வி தகுதியாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா post graduate teacher commerce male, post graduate teacher Hindi, okay, post graduate teacher Hindi male, okay, post graduation teacher political science, post graduate teacher Bengali, post graduate teacher biology English medium, post graduate teacher biology English medium male. So இப்படி வந்து உங்களுக்கு இந்த போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர் பதவியிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 30க்கும் மேற்பட்ட வேகன்சிஸ், அதான் 30 விதமான வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஓகே, 26 அந்த சீரியல் நம்பர் 26 வரைக்குமே உங்களுக்கு trained graduate teacher drawing English medium. So இந்த ஃபுல்லாக அந்த கிராஜுவேட் டீச்சர் அந்த இதில் தான் போகுது. ஸோ அதில் என்னென்ன பாடப்பிரிவில் கேட்டிருக்காங்க அப்படின்றத முழுமையாக பார்த்துங்க. ஸோ இந்த trained graduate teacher drawing English medium இவங்களுக்கு வந்து 44,900 மாத சம்பளம். C2 அந்த மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் இருக்கணும். ஏஜ் வந்து 18லேருந்து 48. ஸோ டிசபிலிட்டி என்ன அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கான கல்வி தகுதி வந்து MA degree in drawing and painting fine arts from a recognised university, BA honours in art and art education, அல்லது வந்து second class bachelor degree with drawing. So இதுமாதிரி பல்வேறு கல்வி தகுதி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 26 விதமான பதவிகளுக்கும் என்ன கல்வி தகுதி அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளை பண்ணுறவங்க பார்த்துங்க. ஸோ அடுத்து வந்து சீஃப் லா அசிஸ்டண்ட், அதேமாதிரி public prosecutor, physical training instructor. So இதுமாதிரி பல்வேறு ப்ரொஃபஷனல் டிகிரி சார்ந்த அந்த வேலை வாய்ப்புகளும் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுபோல் trained graduate teacher arts Bengali, okay. அடுத்து வந்து trained graduate teacher arts English medium, okay, trained graduate teacher biology English medium, okay, trained graduate teacher English, trained graduate teacher geography English medium, okay, trained graduate teacher Hindi, okay, trained graduate teacher maths. So உங்களுக்கு வந்து அந்த ஆசிரியர் பணியிடமே, பட்டதாரி ஆசிரியர் பணியிடமே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட அந்த பணியிடங்கள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஒவ்வொரு பணியிடத்திற்கும் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. ஓகே, கிராஜுவேட் டீச்சர் சான்ஸ்கிரிட் கேட்டிருக்காங்க. Okay, graduate teacher science, physical training instructor English medium male, trained graduate teacher computer science, trained graduate teacher social science, trained graduate teacher social science female, trained graduate teacher home science female, trained graduate teacher Hindi female, trained graduate teacher craft English medium, trained graduate teacher Assamese, trained graduate teacher history, Scientific assistant, okay, junior translator Hindi, senior public inspector, okay, publicity inspector. So உங்களுக்கு வந்து எல்லாமே பல்வேறு விதமான, அதாவது எல்லாமே வந்து மினிமம் வந்து டிகிரி அந்த மாதிரி கல்வி தகுதி இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு தான். ஸோ ஒவ்வொரு பதவிக்கும் வந்து அவங்க அந்த வேலைக்கு ஏற்ற மாதிரியான அந்த பாடப்பிரிவில் தான் அவங்க டிகிரி அல்லது மாஸ்டர் டிகிரி கேட்டிருக்காங்க. Staff welfare inspector, librarian. So librarian பார்த்திங்க அப்படின்னா bachelor of library science 4 years course, graduate with professional qualification of diploma in librarianship. So இந்த ரெண்டு விதமான கல்வி தகுதி இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது மியூசிக் டீச்சர். இதில் வந்துட்டு 34,500 ரூபா சம்பளம், C2 medical standard, 18லேருந்து 48 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். BA degree with music as one of the subject from recognised university or 12th, okay, its equal examination with any one of the following, okay, Sangeet Visharad examination of the, okay. So இந்த டிகிரி படித்தவங்க விண்ணப்பிக்கலாம். அல்லது +2 படிச்சுட்டு அவங்க வந்துட்டு any one of the following அந்த இசை சம்மந்தப்பட்ட அந்த பாடப்பிரிவுகள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 விதமான பாடப்பிரிவுகள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் தேர்ச்சி பெற்றவங்களும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So primary railway teacher. So இந்த பிரைமரி டீச்சர் கேட்டிருக்காங்க. இவங்க வந்து 12th, okay, plus வந்து equivalent, okay, 50% marks in diploma in elementary education. So இதுலேயும் பார்த்திங்க அப்படின்னா மினிமம் நீங்கள் 12th படிச்சுட்டு அது கூட வந்து டிப்ளமோ மாதிரியான பாடத்திட்டம் கேட்டிருக்காங்க. அதாவது டீச்சிங் ப்ரொஃபஷனில் டிப்ளமோ மாதிரியான தேர்வில் வெற்றி பெற்றவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5க்கும் மேற்பட்ட கல்வி தகுதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. 5 வெவ்வேறு விதமான கல்வி தகுதிகள் இருக்கிறவங்க கூட இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். So graduation with at least 50% marks and bachelor of education. So BEd பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. +2 படிச்சுட்டு டிப்ளமோ பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம். ஸோ பல்வேறு கல்வி தகுதி இருக்குது. உங்களுடைய கல்வி தகுதி இது பொருத்தமானதாக இருக்கா அப்படின்றத பார்த்துங்க. ஸோ அடுத்து வந்து பிரைமரி டீச்சர் இங்கிலீஷு. அடுத்து வந்து primary teacher English medium, maths English medium, primary teacher science English medium, assistant teacher female junior school, okay. அடுத்து வந்து primary teacher Bengali, primary teacher Hindi, primary teacher Tamil. Okay, நமக்கு தமிழ்நாட்டு கூட இதில் வேகன்சிஸ் வந்திருக்கு. ஸோ அதாவது குறிப்பாக தமிழ்லேயே நீங்கள் படிச்சிருந்தாலே விண்ணப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 12th with equivalent, okay, அல்லது வந்து நீங்கள் பிஎட் படித்தவங்க விண்ணப்பிக்கலாம். அல்லது graduation and 2 year diploma in elementary education. So நீங்கள் வந்து +2 படிச்சுட்டு நீங்கள் வந்து டிப்ளமோ பண்ணியிருந்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். பிஎட் படிச்சிருந்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். Okay, graduation with BEd plus வந்து graduation with 2 year diploma in elementary education. இது பல்வேறு விதமான கல்வி தகுதி இருக்குது. குறிப்பாக இது வந்து தமிழ் ஆசிரியர் பணி அப்படின்றதுனால நீங்கள் ரொம்ப ஈஸியாகவே இந்த வேலைக்கு விண்ணப்பிச்சு இந்த தேர்வில் வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வந்து laboratory assistant school, lab assistant grade 3, chemist and metrologist.
ஸோ இப்படி பல்வேறு பதவிகள் கொடுத்துருக்காங்க.
விண்ணப்பிக்க விரும்புகிற விண்ணப்பதாரர்கள் இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதில் போய்ட்டு என்னென்ன பதவிகள் கேட்டிருக்காங்க, உங்களுடைய கல்வித் தகுதி எதுக்கு பொருத்தமானதாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் முழுமையாக பார்த்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ இது வந்து மத்திய அரசு, அதாவது ரயில்வே பணி. ஸோ இது வந்து ஒரு நிரந்தரமான பணி. ஸோ உண்மையிலே வந்து அதுவும் டீச்சிங் ப்ரொஃபஷன் அப்படியே ரயில்வே அப்படின்றது உண்மையிலே ஒரு சூப்பரான வாய்ப்பு. ஸோ கல்வி தகுதியுடைய விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க.